அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, பண வரவு அதிகரிக்க மூன்றாம் பிறை பரிகாரம் பற்றி தான் பார்க்க போகிறோம். சிவபெருமான் தன்னுடைய முடியில் சூடிக்கொண்டு இருக்கக்கூடிய மூன்றாம் பிறை சந்திரன் என்பவர் மிகவும் சக்தி வாய்ந்தவராக திகழ்கிறார். அப்படிப்பட்ட மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் என்பது நமக்கு பல விதங்களில் நன்மையை தரும். அதிலும் செவ்வாய்க்கிழமையும் கிருத்திகை நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய மூன்றாம் பிறை தரிசனம் என்பது இன்னும் அதிக பலனை தரும். இந்த மூன்றாம் பிறை பரிகாரம் நம் வாழ்வில் இருக்கக்கூடிய பணம் ரீதியான பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்க்கும் என்றே கூறலாம். அந்த பரிகாரத்தை பற்றி தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். மகாலட்சுமி தாயாரையும் சந்திர பகவானையும் முருகரையும் ஒரு சேர நாம் வழிபாடு செய்யும் போது நமக்கு அதிக அளவில் பலன் கிடைக்கும். அதே சமயம் இவர்களுக்குரிய பரிகாரத்தை நாம் செய்யும் போதும் அந்த பரிகாரத்தில் நல்ல பலன் நமக்கு கிடைக்கும். பண வரவு ஏற்பட வேண்டும் என்பதற்காக சந்திர தரிசன நாளன்று மகாலட்சுமி தாயாருக்கு உரிய பொருட்களை வைத்து பரிகாரம் செய்யும் போது அந்த பரிகாரத்திற்கு முழுமையான பலன் கிடைக்கும் என்றே சொல்லலாம். இந்த பரிகாரத்தை எப்படி செய்வது என்று தெரிந்து கொள்வோம். பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கு உகந்த கிழமை. அதனால் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்வது, அந்த நாளில் பணவரவு அதிகரிப்பதற்காக பரிகாரங்கள் செய்வது என்று வழக்கமாகவே வைத்திருப்போம். அதே போல செவ்வாய்க்கிழமையில் கிருத்திகை நட்சத்திரம் வந்திருப்பதால் இந்த நாள் கடனை அடைப்பதற்கு உகந்த நாளாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நாளில் மூன்றாம் பிறை தரிசனமும் வருகிறது. மூன்றாம் பிறை நாளன்று நாம் சந்திர பகவானுக்குரிய பரிகாரத்தை செய்யும் போது அதன் பலனால் பிறை நிலவானது எப்படி வளர்ந்து முழுமதி ஆகிறதோ அதே போல நம்முடைய வீட்டிலுமே பணவரவு என்பது வளர்ந்து கொண்டே செல்லும் என கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு தாந்திரீக சக்தி வாய்ந்த பரிகாரத்தை செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய மூன்றாம் பிறை நாளன்று செய்வது என்பது மிகவும் சிறப்பு. அப்படி இந்த நாளை தவறவிட்டவர்கள் அடுத்த மாதம் வரக்கூடிய மூன்றாம் பிறை நாளன்றும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இதற்கு முதலில் ஒரு ஸ்பூன் அளவிற்கு பச்சரிசியை எடுத்துக்கொள்ளுங்கள். மேலும் இதனுடன் அரை ஸ்பூன் அளவிற்கு பட்டை தூளை சேர்த்து கொள்ள வேண்டும். பட்டை தூள் கிடைக்காத பட்சத்தில் இரண்டே துண்டு பட்டையாவது அதில் வைக்க வேண்டும். அடுத்ததாக உடையாத நல்ல ஏலக்காயாக பார்த்து ஒன்றை வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் இதனுடன் 2 ரூபாய் நாணயத்தையும் வைக்க வேண்டும். இதில் 2 என்பது சந்திரனுக்கு உரிய எண்ணாக சொல்லப்படுகிறது. பச்சரிசி என்பதுமே சந்திர பகவானுக்குரிய தானியமாக கருதப்படுகிறது. மற்றொரு புறம் பார்க்கும்போது பச்சரிசி, பட்டைத்தூள், ஏலக்காய், நாணயம் இவை அனைத்துமே மகாலட்சுமிக்குரிய பொருளாக கருதப்படுகிறது. இப்போது இதை ஒரு சுத்தமான வெள்ளை நிற துணியில் வைத்து மூட்டையாக கட்ட வேண்டும். இந்த மூட்டையை பணம் வைக்கும் இடத்தில் வைக்க வேண்டும். அவ்வாறு வைக்கும்போது சந்திர பகவானையும் மகாலட்சுமி தாயாரையும் மனதார நினைத்து கொண்டு எங்களுடைய வீட்டில் பண வரவு அதிகரிக்க வேண்டும், தாராளமாக பணம் வர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு வைக்க வேண்டும்.
இந்த பரிகாரத்தை மாலை நேரத்தில் சந்திர நிலவானது தெரியும் நேரத்தில் செய்ய ஆரம்பித்தால் கூட போதும். ஒருவேளை இந்த நேரத்தை தவறவிட்டால் இரவு படுக்கச் செல்வதற்கு முன்பு இந்த பரிகாரத்தை செய்துவிடுங்கள். இதை 2 மாதங்களுக்கு ஒரு முறை மாற்றினால் போதும். 2 மாதம் கழித்து இதில் இருக்கக்கூடிய நாணயத்தை மட்டும் எடுத்து ஒரு பேப்பரில் மடித்து தனியாக வைத்துக் கொள்ளுங்கள். மற்ற பொருட்களை கால்படாத இடத்தில் போட்டுவிட்டு மறுபடியுமே மூன்றாம் பிறை நாளில் இதே போல பரிகாரத்தை செய்து வைத்து விட வேண்டும். இந்த தாந்திரீக பரிகாரத்தை சந்திர பகவான் மற்றும் மகாலட்சுமி தாயார் முருகனை மனதார நினைத்து கொண்டு செய்பவர்களுக்கு பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் நீங்கி எதிர்பாராத பண வரவு உண்டாகும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.